Welcome to Sakthi Farm YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரிபிள் எஸ் பிரதர்ஸ் இன்டகிரேட்டட் ஃபார்மில் ஒன் டே சிக்ஸ், அதாவது வந்து ஒரு வாரமான சிக்ஸும், அப்புறம் வந்து இருபத்தஞ்சி நாள் மற்றும் முப்பது நாள் ஆனது, அப்புறம் வந்து ரெண்டு வாரமான சிக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம், டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இதில் என்னென்ன பிரீட் சிக்ஸ் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது அப்படின்னா, இது எல்லாமே கலந்துருக்கும். டை பிளாக்கு, பொன்றம், பூதி, அப்புறம் வந்து மயில் சேவல், இது எல்லாமே இருக்குது. இந்த சிக்ஸ் எல்லாமே கோழியில் இயற்கை முறையில் அடை வச்சு பொரிச்சது, இன்குபேட்டரில் பொரிச்சது கிடையாது. அண்ணனோட ஃபுல் ஃபார்ம் வீடியோ நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரும் தரேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், பல்காக எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் வெள்ளை சேவலோட சிக்ஸும் இருக்குது. சிக்ஸ் சைஸ் பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஒன் மந்த் ஆன சிக்ஸ் வந்து, அதாவது இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாள் ஆன சிக்ஸ் வந்து டூ. நீங்கள் வந்து டே ஓல்டு வேணாலும் டே ஓல்டு வந்து டுவெண்ட்டி அவைலபிள் இருக்குது. இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அதில் ஒரு ஃபார்ட்டி அவைலபிள் இருக்குது. இல்லை எனக்கு ஒரு மந்த் ஓல்டு சிக் வேணும் அப்படின்னாலும் ஃபார்ட்டி அவைலபிள் இருக்குது. சிக்ஸ் எல்லாத்துக்குமே வேக்சின் போட்டாச்சு. இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறனால நீங்கள் சிக்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா நேரடியாக வந்து எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பண்ணால் வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் வந்து கோழி குஞ்சுகளுக்கு சிரமமாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால. எந்த அளவுக்கு நீர்ச்சத்து உள்ள பொருட்கள், கீரை, நீங்கள் யார்கிட்ட சிக்கு எடுத்தாலுமே வந்து கீரை, தர்பூசணி பழம், இந்த மாதிரி வந்து காய்கறி வேஸ்ட்லாம் போட்டிங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக எடுத்துக்காது. அதுக்கு பதிலாக நீர்ச்சத்து இருக்க பொருள் வந்து எடுத்துக்கும். அப்புறம் கோழி இருக்க இடத்துல ஒரு ஓஸ் போட்டு தண்ணி விட்டு ஈரப்பதமாக இருக்க மாதிரி வச்சிங்கன்னா அதில் பறித்து கோழி குஞ்சு அதில் படுத்துக்கும். அதனால் பாடி டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாகாது. உங்களுக்கு டெம்பரேச்சர் அதிகமானால் தான் வெள்ளை காய்ச்சல் மற்ற இஷ்யூலாம் வரும். மற்ற வேக்சின் என்ன பண்ணாலுமே கொஞ்சம் இடம் கூலிங்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ணனோட contact number கொடுக்குறேன், வேணுங்கிறீங்க அண்ணன் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து நம்ம ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுவோம். Thank you.